நீ சொல்ற எல்லாத்தையும் நான் கேட்டிருக்கேன். இந்த ஒரு தடவை நான் சொல்றதை நீ கேளு. அவங்கள இங்க தங்க வைக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
முருகனுக்கு பிடிக்காம உன்னை என்னால இங்க தங்க வைக்க முடியாதுடி.
இப்ப நீ அடைக்கலம் கேட்டு வந்திருக்க. ஆனா என்னால உனக்கு பண்ண முடியாது. அவள நான் பழி வாங்கறதுக்காக உன்னை இங்க தங்க வச்ச மாதிரி ஆயிடும். ஆனா நீ பண்ண துரோகத்தை அவளால தாங்கிக்க முடியல.
எங்க சாப்பிடுவாங்க.
எனக்கு பசிக்கல.
யாருமே ஏங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ரோஹிணிய வீட்ல உண்மையை சீக்கிரம் சொல்லிடுறேன்னு சொன்னா.
கிழிச்சிருப்பா.
இது உன் வீடு. நீ எவ்ளோ நாள் வேணாலும் இங்க தங்கிக்கலாம். உன் மேல எந்த தப்பும் இல்ல ரோகிணி. அப்படி உண்மைய சொன்னா உனக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சின்னதா ஒரு பொய் சொல்லிருக்க. இப்ப அந்த பையன் கடையெல்லாம் வச்சு முதலாளி ஆனதெல்லாம் உன்னால தானே?
வணக்கம் மக்களே. இன்னைக்கு எபிசோட்ல ஓபன் பண்ணா முருகன் அவரோட பொண்டாட்டி வித்யா கிட்ட சம கோவமா பேசிட்டு இருக்காரு. முத்து அண்ணன் எனக்கு உடன் பிறந்த அண்ணன் மாதிரி. இந்த ரோகிணி அவங்க குடும்பத்துக்கே பெரிய துரோகம் பண்ணிட்டா. இவள நம்ம வீட்ல தங்க வச்சா அது முத்து அண்ணனுக்கு நாம பண்ற துரோகமாயிடும். அதனால ரோகிணிய இங்க தங்க வைக்கவே முடியாது அப்படின்னு கராரா சொல்லிட்டாரு. பாவம் வித்யா, ரோகிணிக்கு வேற இடமே இல்ல, கையில காசும் இல்லன்னு எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா முருகன் அசரல. அத பத்தி எனக்கு கவலை இல்ல, முத்து அண்ணன் கூட இருக்கிற உறவு கெட்டு போகும், அதனால ரோகிணிய உடனே வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. வேற வழியே இல்லாம வித்யா ரோகிணி கிட்ட போய், என்ன தப்பா நினைச்சுக்காத, என் புருஷன் சொல்றதுதான் நான் கேட்க முடியும், உன்னை இங்க தங்க வச்சா முத்து அண்ணன் குடும்பத்து கூட எங்களுக்கு சண்டை வரும், அதனால நீ கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. ரோகிணியும் சோகமா அங்கிருந்து கிளம்பிட்டா. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா மனோஜ் பாத்ரூம்ல ஷவர் அடியில நின்னுக்கிட்டு மனசு தாங்காம கதறி அழுதுட்டு இருக்காரு. ஏண்டி இப்படி பண்ண, என் உசுர்லயே ஊ மேல வச்சிருந்தேனே, இப்படி முதுகுல குத்திட்டு போயிட்டியே ரோகிணின்னு ரோகிணி பண்ண துரோகத்தை நினைச்சு தனக்கு தானே அழுது புலம்புறாரு. பார்க்கவே பாவமா இருக்கு. அடுத்து ரோகிணி நேரா பார்வதி வீட்டுக்கு போறா. பார்வதி உடனே ஒரு பத்தாயிரம் ரூபாய ரோகிணி கிட்ட நீட்டி, இத வச்சுக்கோ, ஆனா உனக்கு நான் அடைக்கலம்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே உன்னால விஜயாவுக்கும் எனக்கும் சண்டை வந்துருச்சு, இப்ப உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்தா நாங்க பேசவே முடியாம போயிடும், நீ யாருக்கும் உண்மையாக இல்ல, விஜயா உன்னை எவ்ளோ தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனா, ஆனா நீ அவன் நம்பிக்கைய சுத்தமா உடைச்சிட்டன்னு பார்வதி செமையா கோபப்படுறாங்க. சிவனும் சும்மா இல்லாம, நீ ஏற்கனவே ஒரு கல்யாணமானதையும் உனக்கு ஒரு பையன் இருக்கிறதையும் மறைச்சது எவ்ளோ பெரிய தப்புன்னு குத்தி காட்டுறாரு. ரோகிணி அழுதுகிட்டே, பணம் எனக்கு வேண்டாம் ஆண்டி, நீங்களாவது என்ன புரிஞ்சுப்பீங்கன்னு தான் வந்தேன், இது என் விதின்னு டயலாக் விட்டுட்டு பணத்தை வாங்காமலேயே போயிட்டா. கடைசியா ரொம்ப முக்கியமான சீன். முத்து வீட்ல சாப்பிடாம கோவமா உட்கார்ந்திருக்காரு. மீனா வந்து சாப்பிட கூப்பிடுறாங்க. என் மேல இருக்கிற கோவத்தை சாப்பாட்டுல காட்டாதீங்கன்னு மீனா கெஞ்சுறாங்க. முத்து விரக்தியா சிரிச்சுக்கிட்டே, ஊருக்குள்ள எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா, மீனாவுக்கு எந்த ரகசியமும் கிடையாது, எதா இருந்தாலும் புருஷன்கிட்ட சொல்லிடுவான்னு பெருமையா பேசுறாங்க, ஆனா நீ எவ்ளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டன்னு கேக்குறாரு.
தங்கச்சி கல்யாணத்தெல்லாம் முத்து சுட்டி காட்டுறாரு. அத கூட நான் பெருசா எடுத்துக்கல. ஆனா இப்போ ஒருத்தி ரெண்டு வருஷமா என் அப்பா அம்மாவை ஏமாத்திட்டு இருந்திருக்கா, அது தெரிஞ்சும் நீ மறைச்சிருக்கன்னு வெடிக்கிறாரு. அதுக்கு மீனா, ரோகிணி தற்கொலை பண்ணிட்டேன்னு மிரட்டினதால தான் நான் உண்மைய சொல்லல, ஒரு உசுர காப்பாத்தவே மறைச்சேன்னு அழுதுகிட்டே விளக்கம் சொல்றாங்க. ஆனா முத்து அதை ஏத்துக்கல. எங்களெல்லாம் முட்டாளாக்கிட்டு நீ மட்டும் தியாகி மாதிரி வேஷம் போடுறியா? என் அப்பா அந்த பொண்ண வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தப்ப கூடவா உனக்கு உண்மைய சொல்ல தோணலன்னு கேக்குறாரு. கடைசியா முத்து, நீ செஞ்ச தப்ப என்னான்னு மன்னிக்கவே முடியாது. உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. என் கண்ணு முன்னாடி நிக்காத போன்னு படு பயங்கரமா திட்டிட்டு அங்கிருந்து வெறுப்பா போயிட்டாரு. மீனா என்ன பண்றதுனே தெரியாம அழுதுகிட்டே நிக்கிறாங்க. அடுத்து ரோகிணி சிந்தாமணி வீட்ல டைனிங் ஹால்ல ரோகிணி ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்காங்க. சிந்தாமணி வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. ரோகிணி எனக்கு வேணான்னு மறுக்கறாங்க. உடனே சிந்தாமணி, முதல்ல சாப்பிடு ரோகிணி, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். நீ இப்படி பட்டினி கிடந்தா உடம்பு தான் கெட்டு போயிடும். ஏற்கனவே கவலையில இருக்க, சாப்பிடுன்னு வற்புறுத்துறாங்க. ரோகிணி சாப்பிட தயங்கும்போது சிந்தாமணி ஒரு பெரிய வார்த்தை சொல்றாங்க. இது உன் வீடு, நீ எவ்ளோ நாள் வேணாலும் இங்க தங்கிக்கலாம்னு சொன்னதும் ரோகிணிக்கு அழுகையே வந்துருச்சு. ரொம்ப thanks aunty, என் கூட நல்லா பழகுன க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன விரட்டிட்டாங்க, ஆனா நீங்கன்னு சொல்லி கண் கலங்குறாங்க. அதுக்கு சிந்தாமணி, இந்த உலகம் அப்படிதான் ரோகிணி, நாம எப்ப விழறமோ அப்போ நட்பு உறவு எல்லாம் போயிடும். ஏதோ ஒன்னு ரெண்டு தான் உண்மையா இருக்கும், உன்ன மாதிரின்னு ரோகிணிக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்படியே ரோகிணி பண்ணது தப்பே இல்லைங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ இப்ப என்ன பெருசா தப்பு பண்ணிட்ட? மனோஜ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தன் கூட தொடர்பில்லையா இருந்த? உன் புருஷன் செத்து போயிட்டான் பாவம், ஒரு குழந்தைய பெத்துக்கிட்ட, அது உன் சந்தர்ப்ப சூழ்நிலை, சின்ன வயசுல விதியோட விளையாட்டுக்கு ஆளாயிட்ட ன்னு ரோகிணியோட கடந்த காலத்தை நியாயப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த விதி இப்ப வர உன் வாழ்க்கையில விளையாடுது. இப்போ அந்த விதியோட சேர்ந்து மனோஜ், அந்த மாஸ்டர், முத்து எல்லாரும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு முத்து மேல பழிய போடுறாங்க. சிந்தாமணி விடாம பேசுறாங்க. உன் மேல எந்த தப்பும் இல்ல ரோகிணி, எல்லா நியாயமும் உன் பக்கம் இருக்கு. புருஷனை இழந்தவ கையில குழந்தை இருக்குன்னு சொன்னா இந்த காலத்துல யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? அப்படி உண்மைய சொன்னா உனக்கு கல்யாணம் நடக்காதுன்னு ஒரு சின்ன பொய் சொல்லியிருக்க. ஆனா மனோஜ் கூட நீ உண்மையா வாழ்ந்திருக்க. இதை விட வேற என்ன வேணும்? நீ பண்ணது தப்பே இல்லன்னு ஆணித்தரமா சொல்றாங்க. உன் வாழ்க்கைய காப்பாத்திக்க ஒரு சின்ன பொய் சொல்லியிருக்க. ஆனா நான் எனக்கு தெரியும் நீ மனோஜ்காக எவ்ளோ நல்லது பண்ணிருக்கேன்னு. இப்போ அந்த பையன் கடையெல்லாம் வச்சு முதலாளியானது உன்னாலதானே நே ரோகிணிய உசத்தி பேசுறாங்க. கடைசியா ரோகிணி, இது இங்க யாருக்குமே புரியல ஆண்டின்னு அழ, சிந்தாமணி, புரியும், அதற்கான காலம் வரும்போது எல்லாருக்கும் புரியும், தைரியமா இரு. உன்ன மாதிரி பொண்ணுங்க இந்த நேரத்துல தான் மனதைரியத்தோட இருக்கணும். அழாத கண்ணு, நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்லி ரோகிணிக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. ரோகிணி நெகிழ்ந்து போய் சிந்தாமணி கால்ல விழுந்து, இந்த உதவிய நான் எக்காலத்திலையும் மறக்க மாட்டேன்னு அழறாங்க.
அடுத்து மனோஜ் ரூம்ல தூங்கிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு பயங்கரமான கெட்ட கனவு வருது. கனவுல முத்து, மீனா, விஜயா, அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி, அப்புறம் மனோஜோட கார் ஷோரூம் மேனேஜர், கூட வேலை பார்க்கற பொண்ணுன்னு எல்லாரும் மனோஜ சுத்தி நின்னு நக்கலா சிரிக்கிறாங்க. ஷோரூம் மேனேஜர் வந்து, ப்ரோ, உன் பொண்டாட்டி உன்னை பெரிய கோடீஸ்வரன் ஆக்குவேன்னு சொன்னாலே ப்ரோ, இப்போ உன்னை நடுத்தருவுல விட்டுட்டாலே ப்ரோன்னு சிரிக்கிறாரு. கூட வேலை பார்க்கற பொண்ணு, எங்க கிட்டலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தீங்களே பாஸ், ஆனா உங்க வைஃப் யாருன்னு கூட தெரியாம இருந்திருக்கீங்களே, ரொம்ப பாவம் பாஸ் நீங்கன்னு கிண்டல் பண்றாங்க. அடுத்து முத்து வந்து வறுத்தெடுக்கிறாரு. ஏண்டா படிச்சவன் படிச்சவன்னு சொல்லுவ, உலகத்துல எல்லாத்தையும் நீதான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவ, கடைசில உன் பொண்டாட்டி யாரு எப்படிப்பட்டவன்னு கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சேடா, படிச்ச முட்டாள்டா, நீ வாங்கின சர்டிபிகேட், நீ வாங்கின கப்பெல்லாம் எடுத்துட்டு போய் காயலான் கடையில போடுடான்னு செமையா அசிங்கப்படுத்துறாரு. ஸ்ருதியும் அம்மாவும் சேர்ந்து, பெரிய ஜீனியஸ் மாதிரி ஓவரா சீன் போட்டீங்க, ரோகிணி சொல்றதெல்லாம் கேட்டு என் அக்காவை எவ்ளோ அசிங்கப்படுத்துனீங்க, உங்களுக்கெல்லாம் இப்படிதான் நடக்கணும்னு ஸ்ருதி சொல்றாங்க. அம்மாவும் கூட சேர்ந்து சிரிக்கிறாங்க. கனவுல வர்ற விஜயா கூட சும்மா இல்லாம, டே மனோஜ், ஊருக்கெல்லாம் சாஸ்திரம் சொல்ற பல்லி கடைசில கழனி பானைக்குள்ள விழுந்துருச்சான், அப்படி இருக்குடா உன் பொழப்பு, அவள அப்படியே தூக்கி வச்சு ஆடுனியே, இப்போ உன் பொழப்ப பாத்தியா ன்னு கேவலமா சிரிச்சுட்டு போறாங்க. இதையெல்லாம் தாங்க முடியாம மனோஜ், வேண்டாம், என்ன விட்டுடுங்க, யாரும் என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, எல்லாரும் இங்கிருந்து போங்கன்னு கத்துறாரு. திடீர்னு மனோஜ், வேண்டாம் போங்கன்னு கத்திக்கிட்டே வேர்த்து விறுவிறுப்பு போய் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கிறாரு. சரியா அப்போன்னு பார்த்து ரூம் கதவு தட்டப்படுது. விஜயா உள்ள வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் மனோஜ் அப்படியே பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாரு. இதுதாங்க இன்னைக்கு நடந்த முழு எபிசோட் கதை. நாளைக்கு எபிசோட்ல சிந்தாமணி ரோகிணிய வச்சு என்ன கேம் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். நன்றி.